கனடாவின் நகரங்களிலுள்ள பாரிய சந்திகளில் செயல்படும் டிராஃபிக் சிக்னல் லைட் என்று சொல்லப்படுகின்ற வீதி ஒழுங்கு சைகை ஒளிகளில் சட்ட ஒழுங்கு விதிகளை மீறுவோர் மற்றும் வரையறுக்கப்பட்ட வேகத்தினை விட அதிவேகமாக வாகனம் செலுத்துபவர்கள் என ஒவ்வொருவரையும் ஆதாரங்களுடன் பிடித்து தண்டனை வழங்குவதற்கு red lights cameras and speed cameras என்று சொல்லப்படுகின்ற தானியங்கி கேமராக்கள் செயல்பட்டு கொண்டிருப்பது யாவரும் அறிந்ததொரு விடயமாகும். அங்கு தவறு நடந்தால் வாகனத்தின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளருக்கு தண்டனை பணம் செலுத்துமாறு தண்டனை டிக்கெட் தபாலில் தேடி வரும் என்பதும் பலரும் எதிர்கொண்டு வரும் வழமையான நிகழ்வுகளாகும். பொதுவாக கனடாவின் ஃபண்டமெண்டல் சார்ட்டர் ரைட்ஸ் என்று சொல்லப்படுற அடிப்படை மனித உரிமை சட்டங்களின் பிரகாரம் வீதியோ வீதி சட்ட ஒழுங்கு மீறல்கள் உட்பட எந்த ஒரு குற்றச்சாட்டுகளிலும் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் நீதித்துறையின் முன்பு தாங்கள் நிரபராதி என்பதனை நிரூபிக்கும் உரிமை உண்டு. இவை இவ்வளவு காலமும் நடைமுறையில் இருந்து வந்தது. சிவப்பு நிற சைகோலி கேமராக்கள் மற்றும் வேகமாக வாகனம் செலுத்தி பிடிக்கும் கேமராக்களில் அகப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு மனு செய்து நிரபராதி என்பதனை நிரூபிப்பது சிரமமாக இருப்பதால் ஏர்லி சொல்யூஷன் அல்லது ஃபர்ஸ்ட் அட்டெண்டன்ஸ் மீட்டிங் என்று சொல்லப்படுகின்ற விசாரணை இல்லாது பேசி தீர்க்கும் துரித சமாதானம் என்னும் அடிப்படையில் நீதிமன்றத்தில் ப்ரோசிக்யூட்டர் என்று சொல்லுகின்ற வழக்கு தொடருனர் அல்லது ஜேபி என்று சொல்லப்படுகின்ற சபாதா சமாதான நீதவானை நேரடியாக சந்தித்து ஏனைய வீதி ஒழுங்கு மீறல் குற்றச்சாட்டுகளில் விசாரணை இல்லாது பேசி தீர்ப்பது போல தண்டனை பணத்தினை ரத்து செய்ய அல்லது குறைத்து கொள்ள சந்தர்ப்பங்களை பெற்று அதனை சகலரும் இதுவரை காலமும் பயன்படுத்தி வந்தனர். ஆனால் எதிர்வரும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இத்தகைய தானியங்கி கேமராக்களில் சிக்கப்படும் தண்டனைக்குரிய வாகனங்களின் உரிமையாளர்கள் எவரும் தங்களின் தண்டனை பணங்களினை செலுத்தியே ஆக வேண்டும் என்ற சட்டம் மூலம் மாகாண அரசினால் உருவாக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றங்களுக்கு அவர்கள் மனு செய்யவும் முடியாது, நிரபராதி என வாதிடவும் முடியாது, விசாரணை இல்லாது பேசி தீர்க்கவும் முடியாது. ரெட் டிராபிக் சிக்னல் லைட் என்று சொல்லப்படுற சிவப்பு நிற சைகை ஒளி பிரகாசிக்கும் அந்த கண நேரம் திக் ஒயிட் லைன் என சொல்லப்படுற சந்திகளில் உள்ள தடித்த வெள்ளக்கோட்டினை கடந்து வாகனம் ஒன்றின் முன் சக்கரங்கள் பிரவேசிக்கும் அந்த ஆரம்பப்படி நிலையில் முதல் படம் அங்கு பிடிக்கப்படும். பிரவேசித்த அதே வாகனம் அந்த கணநொடியில் சந்தியின் மையப்பகுதியில் கடந்து போகும்போது வாகன இலக்க தகடுகளுடன் அடையாளங்கள் மீண்டும் ஒரு முறை படம் பிடிக்கும். அங்கு குற்றத்திலிருந்து தப்பவே முடியாது. ஆனால் மஞ்சள் ஒளிச்சகையில் தடித்த வெள்ளக்கோட்டினை கடந்து சென்றால் படம் பிடிக்காது. தற்போது தற்போது முன்னூற்றி இருபத்தஞ்சு டாலர் பண தண்டனை. வாகனம் செலுத்தியவரின் அடையாளங்கள் பதிவு செய்யப்படாததால் எதுவிதமான புள்ளி மதிப்பீட்டு இழப்புகளும் இருக்க மாட்டாது.
இதே போலவே வரையறுக்கப்பட்ட வேகத்துக்கு மேலால் அதிவேகமாக வாகனம் செலுத்துபவர்களுக்கும் தண்டனை டிக்கெட்டுகள் டிக்கெட் படங்களுடன் தபாலில் வரும். செலுத்தும் வேகத்தின் அடிப்படையில் தண்டனை படம் அங்கு தீர்மானிக்கப்படும். இதற்கும் எதுவித புள்ளி மதிப்பீட்டு இழப்புகளும் இல்லை. இவ்விரண்டு குற்றங்களிலும் புள்ளி மதிப்பீட்டு இழப்புகள் இல்லாத காரணத்தினால் வாகன காப்புறுதி விலைகளையும் எந்த சந்தர்ப்பத்திலும் பாதிக்காது. ஆனால் இதே மாதிரியான தப்புக்களில் போலீசாரிடம் அகப்பட்டால் தண்டனை படத்துடன் புள்ளி மதிப்பீட்டு இழப்பினையும் எதிர்கொண்டே ஆக வேண்டும். அந்த நிலைமை தொடர்ந்து காப்புறுதி விலைகளையும் பாதிக்கும்.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.